ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு ஆட்டுக்கறி தான் பார்க்க போகிறோம். ஆட்டுக்கறியை வந்து பட்டர்லேயே போட்டு ரோஸ்ட் பண்ணி வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஓவனில் போட்டு சுடுவோம். ஸோ சுட்டு எடுத்த பிறகு இது வந்து வெஜிடபிள் சட்னி. ஸோ இந்த சட்னிக்கு மேலே ஆட்டுக்கறியை வரிசையாக அடுக்கிடுவோம். இதோட வீடியோ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்கா, இந்த ஆட்டுக்கறி சுடுற வீடியோ வந்து லைவ் போட்ட வீடியோ இருக்குது. ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். ஸோ அது போல் நிறையா வீடியோ இருக்குது, பாருங்கள். இப்போ இந்த வந்து இது என்ன சட்னி அப்படின்னா, இது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம பச்சை பட்டாணியும் காலிஃப்ளவரு இதில் வந்து இது ரெண்டையும் வந்து அவிச்சிட்டு தண்ணியை வடிகட்டி ஸோ மிக்சியில் போட்டு சட்னியாக அரைச்சிருக்கேன். அதில் வந்து அரைக்கும் போது வந்து கொஞ்சோண்டு வெள்ளை பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு மிளகுத்தூள், ஸோ இது மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சிருக்கேன். இந்த சட்னி இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த ஆட்டுக்கறி தான். இதுதான் ஆட்டுக்கறி. ஸோ இதில் வந்து ஒரு சைடு வந்து எலும்பு இருக்கும், ஒரு சைடு கீழே வந்து கறி இருக்கும். ஸோ இது வந்து அப்படியே வந்து இந்த லாலிபப்பு சிக்கன் மாதிரி இது வந்து லாலிபப்பு மட்டன் ஆட்டுக்கறி. இது வந்து அப்படியே பிடிச்சி கடிச்சு சாப்பிட்றது. ஸோ அந்த தொங்குற கறியை மட்டும், அந்த ஒரு சைடு கறி மட்டும் அப்படியே பிடிச்சி கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது முழுக்க முழுக்க பூராமே வந்து ஃபுல்லாக வந்து இது வந்து வேக வச்சு ரோஸ்ட் பண்ண சுட்டது எல்லாமே வந்து பட்டரில் தான். ஸோ அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை பார்க்கணும் அப்படின்னா ஃபுல் வீடியோ லைவ் வீடியோ இருக்குது, போய் பாருங்கள். ஆட்டுக்கறி சுட போகிறேன் அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கும். ஸோ அது வந்து அதுலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து இருக்கும் அந்த வீடியோ. ஸோ பார்க்காத நபர் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். இப்போ இது வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து எடுத்து லாஸ்ட்டு ஃபைனல் ஃபினிஷிங் இது வந்து இந்த சட்னி மேலே அப்படியே வச்சு அடுக்கிட்டு, ஸோ இதுக்கு மேலே வந்து ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு சாஸ் ஒன்று பண்ணியிருக்கேன். அதுவும் பட்டர் லெமன் சூஸ் போட்டு ஸோ மிக்ஸ் பண்ணி அதையும் வந்து அந்த சாஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதை வந்து இது மேலே ஊற்றுவேன். அதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு முன்னாடி காலியாக கேப் இருக்குல்ல, அதில் வந்து ஃபில் பண்ணுவேன். அந்த ப்ரௌன் சாஸை ஊற்றிட்டு ஸோ அது வந்து அந்த ப்ரௌன் சாஸோட இந்த தொட்டு சாப்பிட்றது தான் இது. அந்த சட்னியோடையும் தொட்டு சாப்பிட்ணும், அந்த ப்ரௌன் சாஸோடையும் வந்து தொட்டு சாப்பிட்ணும். அதுக்கு இதுக்கு மேலே அந்த மட்டனுக்கு மேலே அந்த ப்ரௌன் சாஸையும் ஊற்றிடுவேன். ஸோ சாப்பிட்றதுக்கு பயங்கரமாக செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி சாப்பிட்டா போதும், அடடா திரும்ப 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 சாப்பிடணும் போல் தோணும். ஸோ இது மாதிரி நான் நிறையா இது மாதிரி நான் வீடியோ போட்டிருப்பேன். ஏன் அப்படின்னா ஓயாமல் அது திரும்ப திரும்ப செஞ்சு போட்டிருப்பேன், சாப்பிடணுன்றதுக்காக சாப்பிட்டது அந்த வீடியோ. ஸோ போய் பாருங்கள், பார்க்காதவங்க பாருங்கள், செம்மையாக இருக்கும் அந்த இது வந்து ஆட்டுக்கறி பட்டர்லேயே சுட்டால் எப்படி டேஸ்ட்டாக இல்லாமையா இருக்கும், செம்மையாக பயங்கரமாக தான் இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், வீடியோ போய் பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கணும்னா அந்த வீடியோ பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். ஸோ தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம அந்த சட்னி மிச்சம் இருக்க சட்னி வந்து அது மேலே வந்து ஆட் பண்ணுறோம். இது வச்சுட்டுக்கப்புறம் ப்ரௌன் சாஸ் ஊற்றிடுவோம். ஸோ செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ ஓகே மக்களே, இதுவரை எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. நிறையா பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, மிக்க நன்றி. எப்படி வீடியோ பார்க்கல. ஸோ அந்தளவுக்கு எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ இன்னும் உங்கள்கிட்ட இருந்து நான் சப்போர்ட்டை எதிர்பார்க்குறேன். எனக்கு வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ன்ற ஆப்ஷனை ஓகே பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க நிறையா பேர். ஸோ அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. முடிஞ்ச வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆல் என்ற பெல்லில் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து நான் லைவ் போட்டாலும் வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். ஓகே மக்களே, ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து அந்த சாஸ் வந்து ஊற்றிக்குவோம். ஸோ வீடியோ பார்க்குற எல்லோரும் மிகப்பெரிய நன்றி. வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நல்ல நல்ல இது மாதிரி வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு துணையாக இருக்கும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுறதுனால. ஸோ அடுத்தடுத்து நான் வந்து நிறையா வீடியோகள் வந்து நிறையா வந்து பெரிய வீடியோலாம் வந்து பெரிய ஃபுட்டு சாப்பாடெலாம் வந்து ஸோ பண்ணணும் போடணும் அப்படின்ற எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அந்த வீடியோ வந்து கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் வந்து வந்துடும். முழுசாக ஆடு, ஸோ மீன், கோழி, ஸோ இது எல்லாம் வந்து நம்ம சேனலில் வந்து அடுத்து வந்து செஞ்சு போட போகிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும், நீங்கள் பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம அந்த சாஸ் வந்து ப்ரௌன் சாஸ் வந்து மேலே ஊற்றுறோம். ஸோ மட்டன் மேலே, ஆட்டுக்கறி மேலே. ஸோ அதுக்கப்புறம் இந்த காலி இடத்துலையும் வந்து சாஸை ஊற்றி ஃபில் பண்ணிடுவோம். ஸோ அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சு. ஓகே மக்களே, வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஸோ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். வீடியோ நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், எல்லா சாப்பாடும் நீங்கள் எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் ஒரு அரை மணி நேரம் நடங்க. அதே மாதிரி எல்லா சாப்பாட்லேயும் வந்து பூண்டு, வெள்ளை பூண்டு நிறையா சேர்த்துக்குங்க. நானும் இந்த வீடியோவில் வந்து அந்த மட்டன் வந்து ஃப்ரை பண்ணும்போது வெள்ளை பூண்டு நச்சு போட்டிருப்பேன். அதை நீங்கள் பாருங்கள், ஸ்டார்டிங்லேருந்து போய் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி எந்த சாப்பாடு பண்ணாலும் வெள்ளை பூண்டு நிறையா சேர்த்துக்குங்க, சாப்பிடுங்க, ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் பண்ணுங்கள். ஓகே மக்களே, எல்லாருக்கும் நன்றி, பாய். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay bye.